அன்பார்ந்த ஊடக சொந்தங்களுக்கு இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஹஜ்ஜு பெருநாள் உலக முஸ்லிம்கள் அனைவர்களாலும் கொண்டாடப்பட்டு வருவதை நீங்கள் கண்டு களித்திருப்பீர்கள். இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய நோக்கம் என்னவென்றால், ஏறக்குறைய ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தியாகம், அவர்களினுடைய கொள்கை உறுதி, அவர்களுடைய கட்டுப்பாட்டு தன்மையை நினைவு கூறுவதற்காக வேண்டி இந்த பெருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்னும் அந்த தியாகத்தை நினைவு கூறுவதற்காக வேண்டி குர்பானி பிராணிகள் ஆடு, மாடு, ஒட்டகங்கள் அறுத்து ஏழைகளுக்கும் விநியோகம் செய்யப்பட்டு வருவதை நீங்கள் கண்டு வருவீர்கள். அதனுடைய பின்னணியும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவருடைய தியாகத்தை தான் முன்னிறுத்தக்கூடிய வண்ணமாக அமைந்திருக்கிறது. இப்படி அந்த நபியினுடைய வாழ்க்கையில இருந்து ஏராளமான படிப்பினைகள் இஸ்லாமிய சமூகத்துக்கும் சரி, மாற்று மத சொந்தங்களுக்கும் சரி இருப்பதனால நம்முடைய ஜமாத் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக பத்து மாத காலம் தொடர் பிரச்சாரம் என்று சொல்லக்கூடிய அஜெண்டாவை நாம எடுத்திருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில என்னென்ன படிப்பினைகள் இருக்கு, எப்படி அவருடைய வாழ்க்கையில இருந்து நாம வந்து இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் பின்பற்றி கொள்ளணும், பண்பற்று கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த நபியினுடைய வாழ்க்கையில இருந்து நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது என்பதையெல்லாம் கருத்துல கொண்டு பத்து மாத காலம் தொடர் பிரச்சாரம் நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று இன்றைக்கு இந்த நகருடைய நாள் என்று சொல்லப்படக்கூடிய பெருநாள் தினத்துல மக்கள் அனைவரும் வந்து தொழுகையில பங்கெடுத்து கொண்டார்கள். இப்ராஹிம் நபி தொடர்பான செய்திகள் மக்களுக்கு சொல்லப்பட்டது. அனைவர்களும் மகிழ்ச்சியாக இந்த பெருநாள் தினத்துல கன கலந்து கொண்டு எல்லாரும் இந்த பகுதியை தூய்மை செய்து கொண்டு கலந்து கல கலைந்து விட்டார்கள் என்பதையும் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.